வணக்கம் முத்து.
வணக்கங்க.
பரவாயில்ல, நல்லா வளர்த்தி வச்சிருக்கிறேன். நேராக போய் பப்பாளி மரத்தை பார்த்து டிஜிட்டல் கேமரா வாங்கிட்டு வாங்கும்போது காயே குண்டாட்டு இருக்குதுங்க. இது போன வருஷம் நட்ட மூவாண்டன் மாமரம். முத்துசாமி வீட்டில் போன வருஷம் நட்ட மூவாண்டன் மாமரம். எல்லாம் பீர்க்கங்காய் போட்டு விட்டுருக்கிறாரு. இந்த நாட்டு வெண்டைக்காய் செடி நல்லா கருகருன்னு நிற்கிது பாருங்க. கனவு கனவாக வந்து வருஷம் பூரா காய்ச்சிட்டே கிடக்கு. சிகப்பு வெண்டை பச்சை வெண்டை போட்டிருக்கிறாப்புல, பிரச்சனையே இல்லை. இந்த மூவாண்டன் அன்னைக்கு போட்டிருந்தோம் இல்லைங்க, எல்லாம் பூவும் பிஞ்சுமா இருந்தது. இப்போ வந்து எல்லாமே காய் வந்துருச்சுங்க. இந்த வருஷம் ஆயுத பூஜையை மாம்பழத்தோடு கொண்டாடிடலாம். போன வருஷம் வந்து சோமனூர் சந்தையில் ஒரு கிலோ இந்த மூவாண்டன் மாம்பழம் முந்நூறுரூவா கொடுத்து வாங்கினேன் ஆயுத பூஜைக்குங்க. சாமி கும்பிட்றதுக்கு பழம் வச்சு தானே கும்பிடுவா, சரி மாம்பழம் வச்சு கும்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக அது வாங்கினேன். பாருங்க, நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. இது மரத்துக்கு வந்து மூணு வயசு தான் ஆகுதுங்க. மூணு வயசு ஆனதுனால நிறைய பிஞ்செல்லாம் கொட்டிருச்சு. மரம் வந்து இன்னும் முத்திடுதுன்னா அந்த கீழே கீ பிஞ்செல்லாம் கிடக்குது இல்லைங்க, அந்த பிஞ்செல்லாம் கொட்டாமல் அப்படியே இருந்திருக்கு. இன்னும் நல்லா பெரிய பெரிய கொத்தாக இருந்திருக்கு. இந்த கொத்து பூராமே காயாக இருந்திருக்குங்க. இதுல எல்லாம் உளுந்துருக்குது பாருங்க. இந்த இதெல்லாம் பிஞ்சு வந்த இடந்த எல்லாம் உளுந்துருச்சு. நல்லா காய்ச்சிருக்குதுங்க. எப்படியுமே ஒரு இரநூறு காய் தேரு, மினிமம் இரநூறு காய்க்கு மேலேயே தேருங்க. இந்த பக்கம் கொத்தெல்லாம் நல்லாவே இருக்குது. ஆயுத பூஜை எப்போ ஒரு வீடியோ போட்டுறேன், மாம்பழத்தோடு கொண்டாடுறது. ஆனால் என்ன கிளைமேட் வந்து ரெண்டாங்கட்டித்தனமாக இருக்கிறதுனால சட்டுன்னு பழுக்காதுங்க. பப்பாளி பழம் பழுக்கவே மாட்டேங்குது. ஒரு மாசமா அப்படியே இருக்குதுன்னு முத்துச்சாமி சொன்ன அப்படிங்களா, அதை பார்க்கலாம்ன்ட்டு வந்தேன். ஏன் பழுக்க மாட்டேங்குது? நம்மளதும் இரநூத்தம்பது மரத்துலேயும் ஒன்று கூட பழுக்க மாட்டேங்குது, அப்படியே நிற்குதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த கிளைமேட் சேஞ்சு என்ன பண்ணுறது? எத்தனை தான் நீங்கள் நவீனம் வந்திருந்தாலும் பழுக்க வைக்கிறதுக்கு அப்புறம் பிடிச்சி ஸ்ப்ரே பண்ணிட வேண்டியது தான். அப்புறம் என்ன பண்ணுறது? பழம் சாப்பிடணுன்னா அப்படி தான் பண்ணி தருவாங்க. நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம விட்றோம், பழுக்கிறப்ப பழுக்கிட்டுன்னு. இதே வந்து வியாபாரியாக இருந்தால் அறுத்து அதுக்கு ஒரு ஸ்ப்ரே அடித்து ஒரே ரெண்டே நாளில் பழுக்க வச்சு கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் நம்ம அதை சாப்பிட்டு என்ன ஆகும்னு நீங்களே யோசனை பண்ணி பார்த்துக்குங்க. மூணு வருஷத்த மரம் இது இந்த அளவுக்கு காய் பிடிச்சிருக்குதுங்க. இதே வந்து நல்லா ஆழமாக ஒரு ஏழு எட்டு அடி ஆழம் இங்கே குழி எடுத்து அந்த மக்கிற குப்பையெல்லாம் போட்டு வச்சு விட்ருந்தா இந்த பிஞ்சே உளுந்துருக்காதுங்க. இதை சும்மா அப்படியே மேலே குழி தோண்டி வச்சதுனால தான் இந்த மாதிரி ஆயிடுது. அந்த சின்ன மூவாண்டன் பின்னாடி இருக்கிற சின்ன மூவாண்டன் செடி வந்து ஒரு நாலஞ்சு அடியால் குழி எடுத்து எருவையே கொட்டி நப்பி விட்டு மேலே வச்சுதுங்க. அதனால அது வந்து ஒரே வருஷத்தில் வந்துருச்சு பாருங்க நல்லா. இதுக்கு வந்து இப்போ மூணு வருஷம் ஆகுது இந்த மரத்துக்கு, அதுக்கு ஒரு வருஷம்தான் ஆகுது. அது மேலே வரையில் இதை விட வீரியமாக வந்துருங்க. அப்புறம் ரெண்டாவது இந்த மூவாண்டன் நம்ம செடி வாங்கிட்டு போகிறீங்கல்ல, அதில் வந்து இந்த ரெண்டு மூணு அப்படித்தான் இருக்குது. இப்போ ரெண்டு வந்துருக்குது பாருங்க. இப்படி ரெண்டெல்லாம் இருக்கிறது அப்படியே விட்டுருங்க, ரெண்டெல்லாம் அப்படியே விட்டுருங்க. ரெண்டாவது இந்த கீழே கவாத்தே பண்ணாதீங்க. இப்போ இங்கே முத்துசாமி இதையெல்லாம் வெட்டி விட்டாரு பார்த்தீங்களா, இதையெல்லாம் வெட்டவே வேண்டாம். அப்போ இன்னும் கீழால் இருக்குது, கீழால் இருந்தால் பிஞ்செல்லாம் கொட்டாதுங்க. அதையும் கத்திரிச்சு விட்டதுனால மேலே போயிடுது. அங்கே வாங்க, அதுக்கிட்ட எப்படி பண்ணோன்னு நான் காமிச்சிட்றேன். சைடு கிளை வர வைக்கணும்னா எப்படின்னு காமிச்சிட்றேன். இப்போ வந்து இந்த இவ்வளோ ஹைட்டு, இந்த செடி இவ்வளோ ஹைட்டு இருக்கும்போது ஒரு மூணு அடி இருக்கும்போதே தளவில் வந்து ஒரு அடி நறுக்கி இருக்கணுங்க. ஒரு அடி நறுக்கி இருந்தால் சைடு பிரான்ச் வந்திருக்கு. நம்ம ஒட்டு செடி இருக்குது இல்லைங்க, அந்த மாதிரியே இந்த நாட்டு செடியும் வளர்த்துறல. இப்போ மேலே போய் இது பிரான்ச்சஸ் வருது பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு இது ஒன்றில் வருது. அப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது பாருங்க. இது ஒரே விதையில முளைச்சது மூணுமே. இதெல்லாம் வந்து ஒன்றா பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. மேலே கட் பண்ணி விட்டு புஷ்ஷுன்னு புதர் மாதிரி செடி வளர்த்துட்டோம்னா காய் அறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, காய் பறிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. இனிமேல் அப்படி பண்ணிக்கங்க. இந்த மூணு செடியாக இருந்தாலும் நம்ம கொடுக்கும்போது அந்த மூணையுமே விட்டுருங்க. ஒரு மூணு அடி வளர்ந்தோடனே ஒரு அடி கட் பண்ணுங்க, சைடில் வரும். அப்படியே வந்ததுன்னா மரம் ரவுண்டாக காய் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. மரத்து சைடில் கவாத்து பண்ணி நேராக மேலே விட்டோம்னா காய் பறிக்கிறதுக்கு சிரமமாயிரு. இது கரெக்டாக மூணு வருஷத்த மரம். அப்புறம் கமர்ஷியலாக நடுறதுல வந்து நிறைய பேர்த்துக்கு சந்தேகம், மூவாண்டன் மாமரம் நம்ம சொல்கிற மாதிரி காய்க்குமா அப்படின்னு. கட்டாயமாக காய்க்குமுங்க. நீங்களே கண்ணில் பார்த்துட்டு இருக்கிறீங்க எப்படி காய் பிடிச்சிருக்குதுன்னு. இது போக போக இந்த பிஞ்சு உளுந்ததெல்லாம் உழுகாமல் நின்று அப்போ இடையில இந்த மாதிரி ரெண்டு சீசன் பிடிக்கிறப்ப இதனுடைய ரேட்டே வேறு தாங்க. சீசனில் மாங்காய் பிடிச்சாதான் நம்மளுக்கு விலை ஏறி இறங்குறதெல்லாம். இந்த அன்சீசனில் காய்க்கிற காய் எல்லாமே நல்ல விலைக்கு தான் விற்கி. ஏன்னா வேறு மாம்பழமெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது இல்லைங்க, வேறு வெரைட்டிஸ் எல்லாம். அதனால் நல்ல விலைக்கு போகுங்க. கமர்ஷியலாக மாந்தோப்பு நடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த வெள்ளை மூவாண்டனே நடுங்க. இது வந்து வெள்ளை மூவாண்டன். இது காய் முத்திடுதுன்னா இன்னும் வெள்ளை வந்துருமுங்க. இப்போவே வெள்ளை தெரியுது பாருங்க. இந்த வெள்ளை மூவாண்டன் ஒரு பத்து பாஞ்சு வருஷம் ஆகிடுதுன்னா மரம் ஒன்று ஒரு பிடிப்புக்கு பத்து இரநூறு முந்நூறு கிலோவெல்லாம் பிடிச்சிருமுங்க. நம்ம மரத்தை வளர்த்துறத பொறுத்த. அதனால தான் நல்லா ஆழமாக குழி எடுத்து மக்கிற குப்பையெல்லாம் போட்டு மேலே வச்சு விட்டா மரம் நல்லா பெருசாயிரு. பெருசாக பெருசாக ஈல்டு அதிகமாயிருமுங்க.
ரெண்டாவது, மற்ற மாமரம் மாட்டம் எந்த உரமோ எந்த இந்த மருந்தடிச்சு தானே மற்ற மாமரமெல்லாம் பூக்குது, இல்லைன்னா பூவெல்லாம் உளுந்துருது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லை. மங்குனா மாங்காய் பொங்குனா புளியங்காயின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படியெல்லாம் இல்லை. இது மங்குனாலும் சரி பொங்குனாலும் சரி இந்த மரம் காய் பிடிச்சிட்டே தான் இருக்குங்க. அந்த மாதிரி வெரைட்டி, இந்த மாதிரி வெரைட்டி இன்னும் சொல்லி வச்சிருக்கிற கேரளாக்காரர்கிட்ட கேரளா சேட்டான்னு இருந்துட்டு சொன்னார், நீ மார்ச் மாதமாக வா, உனக்கு மூவாண்டன்லேயே ஒருபாடு வெரைட்டி இருக்குது, நிறைய எடுத்து இந்த வருஷம் செலெக்ஷன் பண்ணி போடலன்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் நம்ம செலெக்ஷன் பண்ணி கொடுப்போம். எந்த இல்லை இல்லை எதுவும் இல்லாமல் வெறும் பச்சை தண்ணி விட்டா ஜீரோ பட்ஜெட்டில் காய்க்கிற வெரைட்டியாக இனி எடுத்து போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு காசு வருமே தவிர, ஒரு த ஏழு தடவை மருந்தடித்து அந்த மாமரத்தை காய்க்க வச்சு அதில் எல்லாம் ஒன்றும் லாபம் இருக்காதுங்க. ரெண்டாவது மருந்தடிச்சா நம்ம செத்து போயிடுவோம், அந்த மருந்தை நம்மளை காலி பண்ணிருமுங்க அந்த மருந்து. அதனால வந்து ஜீரோ பட்ஜெட்டில் வளர்க்குறதுனா இப்படி ஒயில்டான வெரைட்டியாக செலெக்ஷன் பண்ணி எடுத்து போட்டால் மட்டும்தான் இனி இந்த மா மாமரத்துல எல்லாம் ரெண்டு காசு பார்க்க முடியுமுங்க. இதை பார்த்துக்குங்க, பின்னாடி இருக்கிறத நம்ம பாலு நல்லா வீடியோ எடுத்திருக்கிறாப்புல, அருமையாக காய் பிடிச்சிருக்குது. இந்த வருஷம் ஆயுத பூஜையை நாங்கள் மாம்பழங்களோடு கொண்டாட போகிறோம். இன்னொரு பத்து வருஷத்தில் வருஷம் பூரா மாம்பழமும் பலாப்பழமும் கிடைக்கிற மாதிரி பண்ணணுங்க. அதுதான் எங்களுடைய ஒரே இலக்கு. அப்படித்தான் வச்சிருக்கிறோம். வருஷம் பூரா மாம்பழமும் பலாப்பழம் கிடைச்சிட்டே இருக்கிற மாதிரி பண்ணிடலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.